வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இது மகா சிவராத்திரியை பற்றின பதிவு, சிவபக்தர்களுக்கான பதிவு. அதாவது ஒருத்தவங்க வந்து நினச்ச மாத்திரத்தில் சிவபக்தர் ஆயிட முடியாது. அதாவது சிவன் வந்து அவங்களுக்குள்ள அவங்க ஆத்மாவுக்குள்ளே புகுந்து ஆட்கொள்ளணும். அதாவது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவரோட அருள் இருந்தால் தான் வந்து சிவபக்தர் ஆக முடியும். அந்த மாதிரி அவரோட அருளால் சிவபக்தர்களுக்கு ஆன அவங்களுக்கான பதிவு இது. அதாவது மாதம் மாதம் சிவராத்திரி வரும். இதில் வந்து மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன? மாசி மாதம் தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய சிவராத்திரி வந்து மகா சிவராத்திரி. இந்த ச இந்த நாளில் வந்து ஆன்மீக சாத்தியங்கள் வந்து நிறைய நடக்கும். சிவன் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் சிவனோட பரிபூரண கடாட்சம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வரலாறு. அதாவது சிவராத்திரி தோன்றினது எப்போ? அதாவது மகா சிவராத்திரி. அதாவது மகா சிவராத்திரி வந்து திருவண்ணாமலை ஸ்தலத்தில் தான் தோன்றுச்சு. இதே நாளில் தான் சிவபெருமான் வந்து லிங்க வடிவத்தில், அதாவது கோடி சூரிய பிரகாச ரூபத்தில் லிங்க வடிவத்தில் வந்து திருவண்ணாமலையில் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்தார். அந்த நாள் வந்து இந்த மகா சிவராத்திரிங்கிறதுனால அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மிகவுமே சிறப்பு. இந்த அக்னியிலிருந்து வெளிவந்த சிவபெருமான் வந்து லிங்கோத்பவ வடிவத்தில் வெளிவந்தாருங்கிறது வந்து ஐதீகம். இந்த அக்னி தான் முதல் முதல்ல இந்த அக்னி வந்து திருவண்ணாமலையில் தோன்றுச்சு. அந்த அக்னியிலேருந்து தான் சூரியன், சந்திரன், மிச்ச எல்லா இதுவுமே அதிலிருந்து தோன்றினதாக வரலாறு. சரி, இந்த மகா சிவராத்திரி விரதத்தை வந்து நம்ம கோயில்களில் போய் நல்லா தரிசனம் செஞ்சு விரதம் இருந்து கோயிலில் எல்லா அபிஷேகத்தையும் பார்த்து நல்லபடியாக கொண்டாடலாம். நான் வந்து வீட்டில் எளிய முறையில் எப்படி வந்து நம்ம, அதாவது கோயிலுக்கெல்லாம் அந்த கூட்டத்தில் போக முடியாது, வயதாயிடுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க, சரி சிவராத்திரியை வந்து பூஜையை வந்து எப்படி செய்கிறது வீட்டில் இருந்தபடியே. அதாவது நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நம்ம ரொம்ப ஒரு கூட்டத்தில் போய் அடிபட்டு நம்ம அங்கே இங்கேயும் போயிட்டு அவசர அவசரமாக பார்த்து என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு மெக்கானிக்கல் அப்படி கும்பிட்றதை காட்டிலும் வீட்டில் இருந்தபடியே சிவனை நம்ம மனசுக்குள்ளே ஆவாகனம் செஞ்சு சிவனை அப்படியே நம்ம மனசுக்குள்ளே தரிசித்து அப்படியே வேண்டுறதோட பலன் வந்து ரொம்ப அலாதியானது. ஏன்னா இன்றைக்கி நம்ம எப்படி இன்றைக்கி மாலை சிவராத்திரி பூஜையை அனுஷ்டிக்கலான்னு பார்க்கலாம்.
அதாவது சிவராத்திரி பூஜை வந்து இரவு ஒரு மாலை நேரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து நல்ல ஒரு வீட்டில் நம்ம இருக்கிற சிவபெருமான் விக்கிரகம், அதாவது நடராஜர் விக்கிரகம், அதை எடுத்து நல்லா சுத்தம் செய்து நல்லா எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சிவபெருமானோட சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இப்படி இருக்கிற குடும்ப படம் இருக்கும்ல, அந்த படத்தை வீட்டில் வச்சு வழிபடுறது இன்னுமே சிறப்பு. அதை வச்சு நமக்கு மாலை சாத்தி அதையும் வச்சுக்கலாம் நம்ம எடுத்து. அப்புறம் வந்து நாலு காலங்கள், அதாவது என்னென்னா இரவு வந்து ஏழரை மணி, அப்புறம் பத்தரை மணி, பன்னெண்டு மணி, நாலரை மணி. இந்த நாலு நேரங்கள்லையும் வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செஞ்சு அந்த மாதிரி நம்ம வழிபடலாம். முதல் காலம் எப்படின்னா, முதல் காலம் வந்து பிரம்மதேவர் வந்து சிவபூஜை செய்த நேரம். இரண்டாம் காலம் வந்து விஷ்ணு விஷ்ணு பகவான் வந்து சிவனை வழிபட்ட நேரம். மூன்றாவது காலம் அது லிங்கோத்பவ காலம், அதாவது பார்வதி தேவி சிவனை வழிபட்ட நேரம். அதாவது பார்வதி தேவி வந்து ஈசனே, நான் வந்து உங்களை வழிபடுறதுக்கு எந்த நேரம் உகந்தது அப்படின்னு கேட்டப்ப அவர் வந்து இந்த மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னை வழிபாடு செய்ய அப்படின்னு அவர் சொன்னதாக ஐதீகம். அதனால் அது வந்து லிங்கோத்பவ நேரம். அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறது இன்னுமே சிறப்பு. நான்காவது நேரம் வந்து தேவர்களும் மனிதர்கள்லாம் பூஜை செய்கிற நேரம் அது. இந்த நாலு காலங்கள்லையும் வந்து நம்ம சிவ வழிபாடு செய்யலாம். இப்போ வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நடராஜர் விக்கிரகம்னு வச்சுக்கோங்களேன், அதை நல்லா இது பண்ணி வச்சு ஒரு பீடத்தில், அதாவது ஒரு வெள்ளி தட்டோ ஏதோ அதில் வந்து எடுத்து அழகாக நடராஜரை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலான்னா, கரெக்டாக வந்து பக்கத்தில் பால், தேன் இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு கரெக்டாக ஒரு ஏழரை மணி போல் வந்து முதல்ல பால் அபிஷேகம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்கிறப்ப நம்ம சிவபுராணம், நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, சிவபுராணம் சொல்லிக்கிட்டே நம்ம வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உச்சாடனம் செய்யலாம். அப்புறம் நம்ம நம சிவாய போற்றி, சிவன் கவசம் இதெல்லாம் வந்து நம்ம ஆடியோவில் பக்கத்தில் ஒளிபரப்ப செஞ்சுக்கிட்டும் நம்ம வந்து பூஜையை செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு முதல் அப்போ அதாவது ஏழரை மணிக்கு நம்ம சாமி கும்பிட்றப்ப நம்ம வைக்க வேண்டிய நம்ம செய்ய வேண்டிய அபிஷேகம் வந்து பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் செஞ்சுட்டு நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்யலாம். அது மாதிரி அடுத்து ரெண்டாவது காலத்தில் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம்.
செஞ்சுட்டு பஞ்சாமிர்தம் வீட்டிலையே தயாரிச்சுக்கலாம். நம்ம பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சுட்டு கல்கண்டு பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் மூன்றாவது காலம், அதாவது இரவு பன்னெண்டு மணிக்கு லிங்கோத்பவ நேரத்தில், இந்த நேரத்தில் வந்து தேனால் அபிஷேகம் செஞ்சுட்டு வெண்பொங்கல், எள் சாதம் இதெல்லாம் வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். நாலாவது காலத்தில் வந்து நம்ம பால் அபிஷேகமே செய்யலாம். பால், தேன், பஞ்சாமிர்தம் இந்த எல்லா அபிஷேகமும் செய்யலாம். செஞ்சுட்டு நெய் கலந்த அன்னம் ஏதாவது வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த நாலு நேரமும் தொடர்ந்து அடுத்தடுத்து பண்ண முடியலன்னா கூட நம்ம பன்னெண்டு மணிக்கு அந்த லிங்கோத்பவ நேரத்தில் கூட ஒரே நேரமாக நம்ம அபிஷேகங்கள் செஞ்சுக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு, அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிவனோட அருள் வந்து பரிபூரணமாக அந்த நமக்கு கிடைக்கிற நேரம் வந்து அந்த நேரம், அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நம்ம வந்து நல்ல சிவனை மனசில் நிறுத்தி அப்படியே நம்ம வந்து, அதாவது நம்ம அபிஷேகம்லாம் செய்கிறப்ப நம்ம நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து, அதாவது முதுகெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அந்த மாதிரி உட்காந்து நமக்குள்ளே வந்து சிவனை அப்படியே வரவழைச்சி நம்ம வந்து அபிஷேகங்கள்லாம் செஞ்சு அந்த நேரத்தில் நம்ம ஆராதனை செய்யலாம். இந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செய்ய முடியாதவங்க என்னென்னா அப்படியே அந்த நேரத்தில் அமைதியாக உட்காந்து நல்ல தியானத்தில் ஈடுபடலாம். அதாவது சிவனோட உருவத்தை அப்படியே ஜோதி வடிவத்தை அப்படியே மனசில் நிறுத்தி அப்படியே வந்து நீ அப்படியே எனக்குள்ளே இருந்து என்னை ஆட்கொண்டுக்கப்பா, என்னைய முழுக்க என்னையும் எங்கள் குடும்பத்தையும் என் உறவினர் சுற்றத்தினர் எல்லாரையும் நீங்கள் வந்து நல்லா வாழ வைக்கணும் அப்படின்னு முழுசாக அவர்கிட்ட சரணடைஞ்சு அப்படியே அமைதியாக அந்த நேரத்தில் உட்காந்து நம்ம அப்படியே ஒரு தியானம் செஞ்சிங்கன்னா அதோட பலனும் தனி. எல்லாம் செஞ்சு என்ன இந்த இந்த நேரத்தை வந்து விட்டுறாதீங்க இன்றைக்கி. இதெல்லாம் நம்ம செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அர்ச்சனை நமக்கு தே ஒரு விநாயக இதை சிவ புராணம் சொல்லி கூட நம்ம அர்ச்சனை செய்யலாம். வில்வ இலை, வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு எதுவுமே செய்ய முடியாதவங்க ஒரு வில்வ இலையை எடுத்து சிவனுக்கு முன்னாடி வச்சா கூட அதை வந்து அவர் அப்படியே ஆத்மார்த்தமாக ஏற்றுக்குவார். அதாவது வில்வ இலையில் என்னென்னா மூணு இலைகள் கொண்டது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இந்த மூணும் ஒருங்கே அமையப்பெற்ற இலை வந்து அந்த வில்வ இலை. இந்த வில்வ இலையால் வந்து நம்ம அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அந்த காலத்தில் வந்து ஒரு மரத்து மேலே, ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சின்ன சிவலிங்கம் இருந்துதான். மரத்து மேலே இருந்த ஒரு வானரம் குரங்கு வந்து வில்வ இலையை பறித்து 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 அப்படியே கீழே போட்டுதான்.
அது அந்த சிவலிங்கத்துக்கு மேலே விழுந்துக்கிட்டே இருந்துதான். அப்போ சிவ வந்து சிவன் வந்து அருள் புரிஞ்சார். அவரோட ஆசீர்வாதத்தால் அவர் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியாக அடுத்த பிறவியில் வந்து ஒரு அரசனாகவே பிறந்தார். அதாவது அந்த குரங்கு வந்து அதை அறியாமையே செய்த வில்வ அர்ச்சனையால் அவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு பேர் கிடச்சிது. என்ன அதனால நம்ம நல்லா அறிஞ்சு தெரிஞ்சு என்ன வில்வ இலையால் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப அதோட பலன் நமக்கு எப்படி கிடைக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் வில்வ அர்ச்சனை, அதாவது வில்வ இலைகள் வாங்கி கோயிலில் கொடுக்கலாம் சிவன் அர்ச்சனைக்கு. வீட்டில் நம்ம சிவன் படத்துக்கு முன்னால் வில்வ அர்ச்சனை செய்ய இன்றைக்கி தவறவே தவறாதீங்க, கண்டிப்பாக செஞ்சுருங்க. என்ன சிவபெருமானோட அருளால் நம்ம எல்லாரும் நல்ல ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு புகழ், குறிப்பாக நிம்மதி, நிம்மதியோடு நீண்ட காலம் வாழ எல்லாம் வல்ல ஈசனை நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.